அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை பொழுது ராகு கால நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு எனக்கு சத்தம் போட்டு அழணும் போல இருக்குங்க, என் பிரச்சனையை யார்கிட்ட சொல்லனே எனக்கு தெரியல, என் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மனக்குழப்பம் இருக்கும். அந்த மனக்குழப்பம் தீர இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க போதும், கண்டிப்பாக உங்கள் மனக்குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஜெபமணி மாலைகள், வசிய எண்ணெய்கள், வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள், வசிய தாயத்துக்கள்னு எல்லா பூஜை பொருட்களும் இருக்குது. அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரமும் செய்து கொடுக்கிறோம். நீங்கள் ஜோதிட ரீதியாக செய்து கொள்ள விரும்பினாலும் சரி, மாந்திரிக ரீதியாக செய்து கொள்ள விரும்பினாலும் சரி, nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. முறையான சரியான பரிகாரங்களை சரியான நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். இன்று ராகு கால நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு அகல் விளக்கு, தானியங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன தானியங்கள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு பச்சரிசி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும், துவரம்பருப்பு இருக்கும், பச்சை பயிறு இருக்கும், மொச்சை பயிறு இருக்கும், உளுந்து இருக்கும். இந்த பயிரில் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அந்த பயிர் வகைகள் எல்லாமே ஒரு சிறிய தட்டில் சும்மா ஒரு அரை அரை ஸ்பூன் போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். அரை அரை ஸ்பூன் போட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மூன்றுமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சிகப்பு அல்லது சிகப்பு திரி இல்லாத பட்சத்தில், சிகப்பு திரி போட்டால் ரொம்ப விசேஷம். சிகப்பு திரி இல்லாத பட்சத்தில் நம்ம சாதா பஞ்சு திரிவே பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. பிரசாதமாக ஒரு டம்ளர் பானகத்தை எடுத்து வாராகி முன்னாடி வச்சு உங்கள் மனக்குறைகள் எல்லாம் சொல்லி அந்த தீபத்தை ஏற்றி ஓம் தும் துர்க்கையே நமக, ஓம் தும் துர்க்கையே நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.